Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். யோவேல் 2ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களி கூறு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆம் பிரியமானவர்களே, இதோ வேதம் சொல்லுகிறது, நீங்கள் பயப்படாதிருங்கள், மகிழ்ச்சியோடு கூட இருங்கள், கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். வாழ்க்கையில பெரிய காரியங்களை கர்த்தர் உங்கள் மூலமாய் செய்ய வல்லவராயிருக்கிறார். இதுவரை நீங்கள் கேட்பாரற்று இருக்கலாம், யாரென்றே தெரியாமல் இருக்கலாம். கர்த்தர் உங்கள் மூலமாய் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். அவர் செய்கிறது மிக ஆச்சரியமாக இருக்கும். நீ நினைக்கிறதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாக இருக்கும். கர்த்தர் அப்படியே செய்வார். அதனால் தேசமே பயப்படாதே, நீ எளியவன் என்று பயந்து கொண்டு இருக்காதே, மகிழ்ச்சியோடு இரு. கர்த்தருக்குள்ளே களிகூர்ந்து சந்தோஷமாய் மகிழ்ச்சியாயிரு. ஏனென்றால் கர்த்தர் உன்னை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார். ஆமென்.